கோயில் புளியோதரை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பெருமாள் கோயிலெல்லாம் அடிக்கடி புளியோதரை தான் பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிரசாதம் மாதிரி கொடுப்பாங்க. நம்ம வெளியில் வாங்கினாலும் வாங்கலாம். வெளியில் முன்னாடி கடையில் வச்சு புளியோதரை வச்சு விற்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு புளியோதரை பண்ண போகிறாங்க. கோயிலில் உள்ள புளியோதரை மாதிரி வீட்டில் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். கோயில் புளியோதரையில் வந்து சீக்ரெட்டே இதுதாங்க. இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ரொம்ப வெளிநாடு போகிறவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொண்டு போங்க. ஒரு ஏர் கண்டரில் டப்பாவில் வச்சு நம்ம அடைச்சி வச்சிருந்தோம்னா ரெண்டு வருஷம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். கெட்டு போகாது உங்களுக்கு. நம்ம கடையில் வாங்குற பொடியோட வீட்டில் பண்ணி கொண்டு போனீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ராவல் போகிறவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு போங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். நம்ம கடலைப்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். இரநூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்துருக்காங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பை ஸ்பீடாக வச்சு வறுக்காதீங்க. வறுத்தீங்கன்னா உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும், பருப்பு வறுப்படாது. இப்போ கடலைப்பருப்பு நல்ல கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, எடுத்தாச்சு. இப்போ எந்த பவுலால் எடுத்தோமோ அதே பவுலால் முக்கால் பவுல் உளுந்தம்பருப்புங்க, உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இங்கே இதுக்கு பதில் கருப்பு உளுந்துனா கூட போடலாம். இப்போ எள்ளுங்க, அதே மாதிரி முக்கால் பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். சாமந்தி எள்ளுங்க, கருப்பு எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் வெள்ளை எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா பொரிய துறையிலையும் வறுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சுக்கலாம். மல்லி விதைங்க, வரமல்லி விதை வந்து அரை பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். அளவுகள் வந்து நம்ம கரெக்டாக பண்ணோம்னா புளியோதரை வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்குங்க. மல்லி விதையும் வறுத்தாச்சு. இப்போ கருவேப்பிலை தழை வறுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை தழையும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி நொறுங்கணுங்க. கையில் அள்ளி நொறுக்கும்போது நல்லா நொறுங்கணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வருங்க, நல்லா வறுபட்டுரும். இதையும் நல்லா வறுத்தாச்சு. வெந்தயங்க ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். இது ரேஸை வறுத்துட்டு அப்புறமா நம்ம மிளகும் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகங்க. இதையும் நல்லா வறுத்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வறுக்கணும்.
இப்போ அதே கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு அரை டீஸ்பூன். கட்டி காயம் பெருங்காயத்தை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே இதுக்கு பதில் வந்து நீங்கள் தாளசம் பண்ணும்போது கூட இங்கே போட்டு வறுத்துக்கலாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வறுப்பட்டுருச்சு. கட்டி காயம் வந்து வறுத்து எடுத்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். வரமிளகா காரத்துக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பத்து மிளகா கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம தாளசத்துலேயும் கிள்ளி போட்டு நம்ம பண்ண போகிறோம். அதனால் வரமிளகா காரத்துக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு புளியை வறுத்து எடுத்துக்கலாம். புளியை வந்து நம்ம குப்பை, தூசி, அப்புறமா வந்து அது உள்ள விதை இருக்கும் கொட்டை, அதை எடுத்துக்கிடணும். நாரையும் எடுத்துக்கிடணுங்க. எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு வறுக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது நம்ம வறுக்கணும். வறுத்தா தான் நல்லா வறுபடும். அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. கடையிலெல்லாம் புளியோதரைக்கு வந்து புளியை வறுத்து போட்டு தான் திரிப்பாங்க. இப்போ எல்லாத்தையும் வறுத்து வச்சு புளி நல்லா வறுபட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வறுக்கணுங்க. நல்லா காய போட்டு எடுத்துகிட்டு வருங்க. நான் எல்லாமே காய போட்டு எடுத்துருக்கேன். இப்போ மிளகா வத்தலில் நம்ம காம்பு ஆஞ்சிக்கிடலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் காம்பு ஆஞ்சிங்கன்னா விதை புறம் உருந்துருங்க, போய் ஆரம்பிச்சிரும். வறுத்து முடித்த பிறகு எடுத்துக்கோங்க. இப்போ மஞ்சள் ரெண்டு வரலி மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். அது தட்டி நொறுக்கி போட்டாச்சு. இப்போ புளி, வரமிளகா, பெருங்காயம், மஞ்சள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு போட்டு நம்ம நல்லா குறை குறைன்னு திரிச்சிட்டு அப்புறமா மற்ற பொருள்கள்லாம் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து போடக்கூடாது. ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா திரிச்சிட்டு அப்புறமாட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணணுங்க. இந்த மாதிரி குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பாதியை நான் ஆட் பண்ண போகிறேன். எல்லாம் ஒரே மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது. அதனால் இதில் பாதியை ஆட் பண்ணி அரைச்சிட்டு அப்புறமா மிச்சம் இருக்கிறத அரைச்சிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு க அகலமான பவுலில் ஆட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிறதை நம்ம திரித்து எடுத்துக்கலாம். இதையும் திரித்து எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணுங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணேன்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். அப்படியே மிக்ஸ் பண்ணியும் வைக்கலாம். அது இல்லாட்டி நீங்கள் இது ரெண்டாவது மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இதில் நீங்கள் உப்பு தேவைன்னா போட்டுக்கிடலாம். நான் போடலை. சாதத்தில் போடும்போது போட்டுக்கிடுவேன். அதனால் உப்பு போடாமல் தான் நான் திரித்து எடுத்திருக்கேன்.
ரெண்டு வருஷம் வரைக்கும் நீங்கள் வச்சுருக்கலாங்க, கெட்டே போகாது உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா திரித்து எடுத்தாச்சு. ஒரு ஒரு ஏர் கண்டெய்னரில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் எனக்கு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கிளாஸ் பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா அது பாட்டுக்கு இருக்குங்க. நமக்கு தேவையப்போ அவச அவசரத்துக்கு நம்ம எடுத்து பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுங்க அதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாதத்தோடு போட்டு வரவலாம்.
இப்போ நம்ம அரைச்ச பொடியில் புளியோதரை பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் வச்சு பண்ணணுங்க. நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை. வேர்க்கடலை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா பொறு பொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும் ரெண்டு நாள் ஆனாலும். வரமிளகா ஒரு நாலஞ்சு வரமிளகா, கருவேப்பிலை தழைங்க. இதெல்லாம் இதுக்கு தேவையான பொருள். பெருங்காயத்தூள் நீங்கள் ஃபஸ்ட்டு போடலைன்னா இந்த இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. நான் கட்டி காயம் போட்டு அரைச்சிட்டேன், அதனால் பெருங்காயத்தூள் போடலை. இப்போ பவுட்ரு போட்டுக்கலாம். சாதத்தையும் ஆட் பண்ணியாச்சு. சாதம் வந்து முக்கால் வேக்காட்டில் வடிச்சுக்கணுங்க, உதிரி உதிரியாட்டு. நல்லா குழையக்கூடாது. குழஞ்சிதுன்னா இந்த கோயில் புளியோதரை டேஸ்ட் கிடைக்காது உங்களுக்கு. உப்பு இப்போ தான் நான் ஆட் பண்ணுறேன், பவுடரில் நான் ஆட் பண்ணலை. உப்பும் சாதத்தை தகுந்தபடி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் புளியோதரை பொடி. எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்தபடி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சூப்பராட்டு கோயில் புளியோதரை சாதம் ரெடி.
சூப்பராட்டு கோயில் புளியோதரை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.